என்ன பண்ணா வந்து தங்கம் சேரும்?
இந்த உலகத்தில் மற்ற சொத்துக்களை விட தங்கம் அப்படிங்கிறது இருந்ததுன்னா அந்த தங்கம் சம்மந்தப்பட்ட மதிப்பை வச்சு தான் அந்த நாட்டுடைய பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்களை கணக்கிடக்கூடிய அளவுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த மாதிரியான சிறப்பு நிறைந்த இந்த தங்கம் அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு வந்து பிறக்கும் பொழுதே குடும்பத்தில் செல்வ செழிப்போடு கிடைக்குது. இன்னும் சில பேர் வந்து பிறந்து படித்து உத்தியோகம் போய் கஷ்டப்பட்டு சம்பாரித்து தங்கம் வாங்கக்கூடிய அமைப்புக்கு இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் பொழுது கால் குண்டுமணி கூட தங்கம் இல்லாமல் இருந்தால் கூட அவங்க வாழுகிற வாழ்க்கையில் கழுத்து பிடிக்காம தங்கம் போடக்கூடிய தகுதி கிடைச்சிருது அப்படிங்கிறது உண்மை. இதுக்கு வந்து பல்வேறு விதமான யோகங்கள் ஜாதகப்படி இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஜாதக ரீதியாக பொன்னவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சாதகமாக இருந்தது அப்படின்னாலோ அல்லது வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம Rajayogam டிவியில் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் இருக்கோம். நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam doctor K Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார். சார், தினம் தினம் ஆன்மீக தகவல்ல புது புது ஆன்மீக தகவலை வந்து நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க சார். அது மக்களிடையே நல்ல வரவேற்பை வந்து பெற்றிருக்கு சார். அந்த வகையில என்ன பண்ணா வந்து தங்கம் சேரும் அப்படிங்கிற வந்து ரொம்ப கியூரியஸா வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு தங்கம் விலை பயங்கரமா ஏறிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில வந்து தங்கம் சேர்க்கறதே ஒரு பெரிய கவலையா இருக்கு. எப்படி ஈஸியா சேர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி டவுட்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. எப்படி சார் சேர்க்கலாம்?
பொதுவாகவே பெண்களுடைய அங்கத்தை அலங்கரிக்கக்கூடிய வல்லமையில் வந்து முதன்மையான இடம் அப்படிங்கிறது தங்கத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதாவது மண்ணில் போட்ட காசும் பொண்ணில் போட்ட காசும் வீண் போகாது அப்படின்னு சாஸ்திர பழமொழி இருந்துகிட்டு இருக்குது. வெறுமனே பெண்கள் மட்டுமல்ல, உலக நாடுகள் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா தங்கம் அப்படிங்கிறதுக்கு வந்து தனித்தன்மை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த உலகத்தில் மற்ற சொத்துக்களை விட தங்கம் அப்படிங்கிறது இருந்ததுன்னா அந்த தங்கம் சம்மந்தப்பட்ட மதிப்பை வச்சு தான் அந்த நாட்டுடைய பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்களை கணக்கிடக்கூடிய அளவுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த மாதிரியான சிறப்பு நிறைந்த இந்த தங்கம் அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு வந்து பிறக்கும் பொழுதே குடும்பத்தில் செல்வ செழிப்போடு கிடைக்குது. இன்னும் சில பேர் வந்து பிறந்து படித்து உத்தியோகம் போய் கஷ்டப்பட்டு சம்பாரித்து தங்கம் வாங்கக்கூடிய அமைப்புக்கு இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் பொழுது கால் குண்டுமணி கூட தங்கம் இல்லாமல் இருந்தால் கூட அவங்க வாழுகிற வாழ்க்கையில் கழுத்து பிடிக்காம தங்கம் போடக்கூடிய தகுதி கிடைச்சிருது அப்படிங்கிறது உண்மை. இதுக்கு வந்து பல்வேறு விதமான யோகங்கள் ஜாதகப்படி இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஜாதக ரீதியாக பொன்னவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சாதகமாக இருந்தது அப்படின்னாலோ அல்லது வந்து இந்த அசுரகுரு என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சாதகமாக இருந்தது அப்படின்னாலோ அல்லது அசுரகுரு தேவகுரு சம்பந்தப்பட்ட இரண்டு கிரகங்கள் இணைஞ்சிருந்துன்னு வைங்களே, ஆச்சரியப்படும்படியான வகையில் தங்கம் சேருது அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை. இந்த மாதிரி விஷயங்களுக்கு மேலாக இந்த தங்கம் சேருது அப்படிங்கிறத விட வாங்கின தங்கம் அடமானத்துக்கு போகாமல் பாதுகாக்கிறது. ஒரு சில நேரங்களில் தங்கம் வாங்கும் பொழுது அந்த தங்கம் அபரிதமாக சேருதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எந்த நேரத்தில் தங்கம் வாங்கணுமோ தொடர்ந்து தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரியான வாய்ப்புகளை யார் கொடுப்பாங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் எந்த நேரத்தில் தங்கம் வாங்கினாலும் அந்த தங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுடைய அங்கத்தில் அணிஞ்சிக்கிட்டு இருந்தால் கூட அந்த தங்கம் சம்மந்தப்பட்ட அந்த தங்க உலோகத்தை வந்து உங்களுடைய குலதெய்வத்து கோயிலுக்கு போகும் பொழுது அந்த குலதெய்வத்துக்கு முன்னாடி நிறசொம்பு தண்ணி வச்சு தங்க ஆபரண பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தங்க ஆபரண பூஜை பண்ணும் பொழுது நீங்கள் குலதெய்வத்தை கோயிலில் கும்பிட போன நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் தெரிஞ்சவங்க தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய மோதிரத்தை கழட்டி அந்த நிறசொம்பு தண்ணியில் போட சொல்லி குருக்கள் கிட்ட பூசாரி கிட்ட கொடுப்பாங்க. அப்படி நிறசொம்பு தண்ணியில் வந்து இந்த தங்கத்தை போட்டு அந்த அம்பாளுக்கு அம்மனுக்கு பூஜை பண்ணினதுக்கப்புறம் அந்த பூஜை முடிஞ்சு அதே நிறசொம்பு தண்ணியில் இருக்கக்கூடிய அந்த தங்கத்தை வந்து உங்களுக்கு திருப்ப கொடுப்பாங்க. அந்த தங்கத்தை நீங்கள் வாங்கி போடும் பொழுது சுவாமியுடைய பாத பூஜை முடிஞ்சு சுவாமிக்கான சொர்ண பூஜை முடிஞ்சு அந்த சொர்ண பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்த சொர்ணத்தை வந்து திருப்பி கொடுக்குறாங்க இல்லையா, அப்படி வாங்கி போடும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் ஆகாத நேரத்தில் தங்கம் வாங்கியிருந்தால் கூட உங்களுக்கு சேராத தங்கம் கூட சேரக்கூடிய பாக்கியத்தை குலதெய்வம் கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. ஆக குலதெய்வத்தை நம்புங்க. குலதெய்வத்தை கோயிலில் வந்து அதாவது வசதி உள்ளவங்க குலதெய்வத்துக்கு தங்கத்தில் வந்து ஏதாவது வாங்கி போடுவோம். நம்ம அங்கத்துக்கே தங்கம் இல்லாதவங்க என்ன பண்ணுவோம், இருக்கிற தங்கத்தை வந்து அந்த குலதெய்வத்து கோயிலில் ஸ்வர்ண பூஜை பண்ணும் பொழுது நிறசொம்பு தண்ணியில் போட்டு எடுத்து நீங்கள் அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிங்கன்னா உபயோகப்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த தங்கம் வாங்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். வாங்கின தங்கத்தை அடமானம் வைக்காத சூழலும் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K.Ram அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
Super sir. இதுல வந்து இப்போ தங்கம் வாங்குறது வைக்கிறது அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்த வாங்கின தங்கத்தை பாதுகாக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அண்ட் வந்து அது நிறைய அடகு கடையில தான் வந்து பார்க்க முடியுது. இந்த விஷயங்கள்லாம் நடக்காம இருக்க குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியான மேன்மையை கொடுக்கும் சார்?
அதாவது சில நேரங்களில் தங்கம் வாங்கும் பொழுது, சில திதிகளில் வந்து தங்கம் வாங்கும் பொழுது, ஒரு சில ஹோரைகளில் தங்கம் வாங்கும் பொழுது அந்த தங்கம் அடமானத்துக்கு போகாது, மாறாக நிறைய தங்கம் சேரும் அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற காலையில் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே தங்கம் வாங்குறது நல்லது. அல்லது சுக்கிர ஹோரை வரக்கூடிய நாட்களில் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளே சுக்கிர ஹோரை வருது இல்லையா, அந்த ஹோரை வரக்கூடிய நாட்களில் நேரத்தில் தங்கம் வாங்குறது நல்லது. இதையெல்லாம் சரியாக முறையாக பார்த்து தங்கம் வாங்க முடியாதவங்க திடீரென்று காசு பணம் கிடைக்கும் பொழுது, நேரம் கிடைக்கும் பொழுது, அதாவது சடார் என்று தங்கம் வாங்கலான்னு போகும் பொழுது நீங்கள் வாங்கக்கூடிய தங்கம் வாங்கக்கூடிய அந்த நேரம் வந்து கண்டிப்பாக சுக்கிர ஹோரையாகவோ புதன் பகவானுடைய ஓரையாகவோ குரு பகவானுடைய ஓரையாகவோ அமைஞ்சு அது நல்ல நேரமாக அமைஞ்சு தொடர்ந்து தங்கம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையை இந்த குலதெய்வ விருட்சம் கொடுக்குது அப்படிங்கிறத உண்மை. அதாவது இந்த கோரையில் தங்கம் வாங்கினா நிறைய தங்கம் சேரும் அப்படிங்கிற சாஸ்திர விதிக்கு உட்பட்டு உங்களை அந்த விதிகளுக்கு ஆட்பட்டு நடக்க வைக்கக்கூடிய பாக்கியத்தை குலதெய்வ விருட்சம் கொடுக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஆக குல தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு வச்சுக்கிட்டு அந்த குலதெய்வ சம்பந்தப்பட்ட நாமாவளியை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நீங்கள் செய்யக்கூடிய எந்த காரியமும் உங்களுக்கு நல்ல காரியமாகத்தான் பயன்படும் அப்படிங்கிறது நாலா வட்டமும் புரியக்கூடிய நன்மை.
Super sir. குலதெய்வ விருட்சத்தினால இவ்வளோ மேன்மை அடையுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் சார். நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினசரி ராசி பலன்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.